Welcome friends, சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். விஜயாவிடம் திட்டு வாங்கிய மீனா, சைடு கபில் சகுனி வேலை பார்க்கும் சிந்தாமணி, நடப்பது என்ன என்பதை பற்றி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து என்ன அப்டேட் வந்துக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, மீனா ஒரு பக்கம் எங்கே போனாலும் திட்டு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து திட்டாமல் வந்து நம்ம விஜயாவுக்கு வந்து எதுவுமே ஆகாதுன்னு சொல்லி சொல்லலாம். மீனாவும் திட்டாமல் வந்து திட்டு வாங்காமல் இருந்ததே கிடையாது. இப்போ வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மீனா வந்து ரொம்பவே கோவப்பட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து சீதா வந்து வார்த்தையை விட்டுறாங்க. அது இப்போ வந்து வரக்கூடிய எபிசோடு சூப்பரான எபிசோடு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சிறகடிக்க ஆசை சீரியலில் பார்த்தீங்கன்னா பார்வதி சொல்லும் கதையை கேட்டு மீனா மெய் மறந்து நிற்கிறார். யார்கிட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாது, அது இருட்டில் இருக்கும் நிழல் போன்ற வெளிச்சம் வந்தால் கண்டிப்பாக வெளியே வந்துடும் என்று சொல்லி கொண்டிருக்கும். கதையை முடிந்ததும் மீனா அமைதியாக இருக்கு. பார்வதி கதை எப்படி இருக்கு மீனா என்று கேட்க, உரைக்கிற மாதிரி சொன்னீங்க என்று சொல்கிறார். உடனே விஜயா வந்து இவர்களை பார்த்துவிட்டு, நீங்கள் என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ ஊர் சுத்த தான் வீட்டை விட்டு போனியா என்று கேட்க, பார்வதி மீனா வீட்டை விட்டு போயிட்டாளா என்று கேட்க, ஆமாம், இன்னைக்கு என்னால் என்ன உன்னால் இது நடக்கும் தான் நினைச்சிட்டு தான் இருந்தேன், இப்போ இவ வராமல் இருந்தால் நிம்மதியாக தான் இருந்திருப்பேன் என்று சொல்கிறாள். உடனே மீனா வந்து உடனே சிந்தாமணி மீனாவையும் முத்துவையும் ஒரு சாமியார் கிட்ட பார்த்தேன், ஒருவேளை மீனாவுக்கு பேய் பிடிச்சிருக்குமா என்று சொல்ல, உடனே பார்வதி இதை கவனித்து அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, அதில் எப்படிப்பட்ட பேய் ஓடிடும் என்று சொல்கிறார். முதல்ல இது உங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும் என்று பிளான் போடுகிறார். மறுபக்கம் மீனா அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இருக்க அவரது அம்மா வந்து சாப்பிட்டையா என்று கேட்க, வேண்டாம் என்று சொல்கிறார். கஷ்டத்தை தாங்குவதற்காக கொஞ்சம் சாப்பிடணும், கொஞ்சமாவது சாப்பிடு என்று சொல்கிறார். உடனே சீதா மற்றும் சத்யா இருவரும் வருகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா வந்து சீதா வந்து இவங்களை பார்த்து வந்து, அதாவது மீனாவை பார்த்து வந்து, ஏன்க்கா இப்படிலாம் பண்ணுற, இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை தானக்கா, இந்த பிரச்சனைக்கு கூட வந்து நீ மாமா மேலே கோவப்பட்டுட்டு இருக்க, இதில் வந்து நீ வேணும்னே பண்ணுறக்கா, கண்டிப்பாக வந்து இதில் ஏதோ இருக்குக்கா, நீ வேணும்னே பண்ணிக்கிட்டு இருக்க, மாமா வந்து அப்படி எந்த தப்பும் பண்ண மாட்டார், அப்படி இருக்கும்போது ஏன்க்கா நீ மாமா மேலே கோவப்பட்டுட்டு இருக்க, ஏதாவது ஒன்றா சொல்லுக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, அப்புறம் ஏன்க்கா நீ வந்து இங்கே இருக்கான்னு சொல்லும்போது, இங்கே இருக்கிறது நீ பிடிக்கலைன்னா சொல்லிருங்க சீதா, நான் வந்து இந்த வீட்டை விட்டே போயிடுறேன், ஆனால் வந்து நான் அந்த வீட்டுக்கு மட்டும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிடிவாதமாக சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அதிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கவங்களாம் வந்து ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் யோசிக்கிறாங்க. உடனே வந்து ஸ்ருதி சொல்கிறாங்க, காஃபிலாம் குடிச்சிட்டு சந்திராங்க, அதாவது வந்து மீனாவோட அம்மா கிட்ட வந்து நீங்கள் வந்து ஏதாவது ரெசிபி சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செஞ்சு பார்க்குறேன், வீடியோ எடுத்துகிட்டு போய் நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சத்யா மீனா விட மாமா என் மேலே ஏதாவது தப்பு இருக்க மாதிரி தெரியல, சின்ன விஷயத்தை நீ பெருசாக்கிட்டு இருக்குக்கா என்ன சொல்லி திட்டிக்கிறாங்க ஒரு பக்கம். அப்போ என் மேலே தப்பா என்று கேட்க, நான் அப்படியே சொல்ல வரலக்கா, நான் உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொல்ல வரலக்கா, ஆனால் வந்து நீங்கள் ஏதோ வந்து மனசில் இருக்குன்னு தான்க்கா சொல்ல வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா அப்போலாம் என் மனசில் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கத்திடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வந்து சத்யா சொல்ல உடனே ஸ்ருதி வந்துட்டு இந்த பிரச்சனையை மாறாது, ஏதாவது வந்து சொல்யூஷன் தேடுங்க என்று சொல்லிவிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் சரியில் முத்து நண்பர்களுடன் உட்கார்ந்து திடீர்னு பேசி கொண்டிருக்க, எப்படா வீட்டை விட்டு போகலாம் என்று கோவப்பட்டு அனைவரும் அலறுகின்றனர். இவன் என்னடா சும்மாவே சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கா என்று சொல்ல, கூட இருக்கவங்களாம் வந்து மீனா வந்து போய் சமாதானப்படுத்த பாரா, சொன்னதவே சொல்லிக்கிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நடக்க போவது என்ன என்பதை பற்றி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.